ஹாய்ங்க, சூப்பராக புடலங்காய் வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாங்க. பாருங்கள், புடலங்காய் நல்லா பிஞ்சு புடலங்காயாக ஒரு நாலு புடலங்காய் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா மேலே இருக்க அந்த ஒயிட் கலரில் இருக்க தோலை வந்து எடுத்துடலாங்க. இது வந்து கத்தி வச்சு தேய்ச்சோம்னாவே வந்துருங்க இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா சன்னமாக நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்தி கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்திக்கலாம். அது கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஆயிலே நல்லா வதக்கலாங்க. இதுக்கு தண்ணி சேர்த்த வேண்டியதெல்லாம் ஆயிலே நல்லா வதங்கணுங்க. இந்த புடலங்காய் ரெசிபி புடலங்காய் பிடிக்காதவங்க கூட சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த புடலங்காயெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி வருங்க. இந்த புடலங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தவறாமல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதே மாதிரி வதங்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சாவே அந்த ஆவிலேயே நல்லா வெந்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. வேறு எதுவும் இல்லை, சாம்பார் தூள் தான் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கிங்க. இப்போ சாம்பார் தூளையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க காய் கூட. ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க புடலங்காய். இன்னும் கொஞ்சம் தான் நல்லா வேகணுங்க. பாருங்கள், ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பராகவும் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புடலங்காயை நார்மலாக தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து தாங்க செய்வோம். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க.
பாருங்கள், அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சுங்க. அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துங்க. அடிக்கடி அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தண்ணி சேர்த்தாதனால அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதே மாதிரி சொரக்காய், பீக்கங்காய் எல்லாத்துலேயுமே செய்யலாங்க, நல்லாயிருக்கும். அவரைக்காய்க்கு இதே மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.